வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் RJ Seetha Ravichandran. நான் ஒரு லாயர், தன்னம்பிக்கை பேச்சாளர், அது மட்டும் இல்லாமல் ஜோதிட விஞ்ஞானி, சமூக சேவகி, நிறைய அமைப்புகளில் இருக்கேன். நான் சங்கத்துலேயும் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சினிமா துறையில் இருக்கேன். டைரக்டராகவும் லிரிசிஸ்டாகவும் என்னுடைய பயணங்கள் போயிட்டுருக்கு. நான் வந்து மக்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். அதாவது பாமரனின் பேச்சு என்ற தலைப்பில் பேசிகிட்ருக்கேன். நாற்பத்தி ஒரு பேர் இறந்த டயத்துலையும் பேசினேன். இப்போ வந்து சமீபத்தில் நான் பேச போகிற ஒரு நிகழ்வு என்னென்னா, அவினாசி சாலையில் பிருந்தாவன் கார்டனில் நடந்த ஒரு பாலியல் வன்புணர்வு சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறேன். மக்களே, நம்மளுடைய நாட்டில் அதிகமாக இப்போ வந்து பெண்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். எப்படி சிறு குழந்தையிலிருந்து சாக போகிற கிழவி வரைக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. எந்த அதாவது எந்த இடத்துலையும் சரி, பள்ளிக்கூடங்கள், கல்லூரி, பொதுவெளிகள், ஒதுக்குப்புறங்கள், இப்படி பல மாதிரியான இடங்கள்ல இது மாதிரி வந்து கொடூர சம்பவங்கள் நிகழ்ந்துட்டுருக்கு. இந்த சம்பவங்களுக்கெல்லாம் என்ன முடிவு? அதாவது ஒரு ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு முடிவை தேடணும். அதுதான் வந்து சரியான ஒரு முறை. புரியுதுங்களா? இந்த சம்பவங்கள் ஏன் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு? பெண்கள் மேலே குற்றமா, ஆண்கள் மேலே குற்றமா, இல்லை சமுதாயத்தின் மேலே குற்றமா, இல்லை அரசாங்கம் போலீஸ் அதிகாரிகள் மேலே குற்றமா, இல்லை வளர்த்தன தாய் தப்ப மேலே குற்றமா, பிள்ளைங்க மேலே குற்றமா, பையன் மேலே குற்றமா, இன்னும் ஒவ்வொருத்தர் மேலே குற்றமா குற்றமான்னு நம்ம பார்க்குறப்போ யார் மேலே குற்றம் யார் மேலே குற்றம்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. முதல்ல வந்து நம்ம சமுதாயத்தில் நம்மளுடைய சட்ட விதிகளும் சரி, நம்ம சமுதாய சமூக நிகழ்வுகளும் சரி மாற்றப்பட வேண்டும். எப்படி மாற்றப்படணும்? அதாவது ஒரு பையன் எதுக்கு வந்து வன்முறையில வன்முறைக்கு வர்றான்? அவன் நல்ல ஒழுக்கமான பையனா இருந்தால் எதுக்கு வன்முறை தேடி வர்றான்? அவனுக்கு வந்து சரியான க அது சரியான வந்து அணுகுமுறை, அவனை வந்து வளர்த்தின தாய் தகப்பன், நம்ம சமூகம் வந்து அவனுக்கு சரியான ஒரு பாடத்திட்டங்கள், அதாவது பாலியல் கல்வி, பால், ஆண் பால் பெண் பால் அப்படின்னா என்ன, ஒரு பெண்ணை வந்து எப்படி நடத்தணும், ஒரு சகோதரியா ஒரு தோழியா நடத்தணும்னு ஒரு ஆண் மகனுக்கு சொல்லித்தரணும். ஒரு ஆணை வந்து சகோதரனா நண்பனா நினைன்னு ஒரு பொண்ணுக்கு சொல்லித்தரணும். எங்க பாரு மதுபானங்கள், தெருவுக்கு தெரு மதுபானங்கள். எப்படி வந்து இந்த சமுதாயம், அதாவது மதுபானங்களை மூடுறேன் மூடுறேன்னு ஒவ்வொரு அரசாங்கமும் சொல்லிட்டு தான் இருக்குது. எப்பதான் இந்த மதுபானங்கள்லாம் மூடப்படும்? ஒவ்வொருத்தனும் குடிச்சு போட்டு ரோட்ல தான் சுத்திட்டு இருக்காங்க. எத்தனை குடும்பங்கள் அழியுது இந்த மதுபானங்கள், மதுபான கடைகள்னால. இதுல அரசாங்கத்துக்கு வருமானம் வருதுன்னு இத்தனை கடைகளை வச்சிருக்கீங்க. குடிச்சு போட்டு அவன் நிதானம் இல்லாம தவறு பண்றான். அப்ப அவனை சுட்டு பிடிக்கிறீங்க, அவனுடைய இதை பண்ற அவன் அவன் அவனை வந்து நாங்க பிடிச்சிட்டோன்னு பெரிய மார்த்தட்டிட்டு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் எதுக்கு மதுபான கடைகளை வைக்கிறீங்க?
புரியுதா? இதுல வந்து பொறுப்புன்னு பார்த்தா ஒன்று அந்த பொண்ணுடைய தாய் அந்த பொண்ணை வந்து ஹாஸ்டல் அனுப்பிச்சிருக்கோம். அந்த பொண்ணு அஞ்சு மணிக்கு மேலே என்ன பண்ணுது? அம்மா என்னம்மா பண்ற, உன்னோட தோழிகிட்ட கூட நான் பேசுறேன், சாப்பிட்டியாம்மா, தூங்குமா, கரெக்ட் டயத்துக்கு தூங்குமா. ஒரு வெளியூருக்கு நம்ம பிள்ளைய அனுப்பிச்சு விட்டுருக்குறோம், அந்த பிள்ளை என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு ஒரு தாய் கேட்க வேண்டாமா? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்க பொண்ணை வந்து ஹாஸ்டலுக்கு அனுப்புனீங்க, அந்த பொண்ணு தூங்குச்சா சாப்பிட்டுச்சா எங்க இருக்குதுன்னு கேட்டீங்களா? ஒரு பொண்ணுக்கு ஒரு தாய் பொறுப்பல்லவா? இல்லை அந்த பொண்ணை தான் கேட்குறேன். ஒரு நைட்டு வந்து ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ஆண் நண்பனோட நீ போக, அந்த பொண்ணு போ, அந்த பொண்ணை தான் கேட்குறேன். நீ பாதிக்கப்பட்டிருக்கமா, நான் இல்லைன்னு சொல்ல வரல, அந்த பொண்ணை நான் கேட்குறேன். ஒரு பதினோரு மணிக்கு ஒரு தாய் வந்து உன்னை நம்பி படிக்க அனுப்பிச்சிருக்குது, ஒரு ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சிருக்குது, நீ ஹாஸ்டலில் இரு, அந்த டயத்தில் வந்து நீ பகல் நேரத்தில் வந்து ஒரு ஒரு உணவு விடுதிக்கு வர சொல்லி சாப்பிடு, கூட உட்காந்து சாப்பிடு, பேசு. அன்டயத்தில் வந்து அதுவும் வந்து அந்த அவினாசி சாலைங்கிறது ஒரு விமான நிலையத்துக்கு பின்புறம் ஒரு ஒதுக்குப்புறமான இடம். அங்கே அந்த பையனையும் உன்னையும் அந்த இந்த பொண்ணையும் ஏதாவது பண்ணிட்டு ரெண்டு பேர்த்தையுமே மர்டர் பண்ணிட்டு போயிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும்? ரெண்டு உயிர்கள் போச்சல்லவா இன்னைக்கு. இந்த பொறுப்பை வந்து எல்லாருமே தான் எடுத்துக்கணும். பெற்றோர் ஒரு புள்ளை எடுத்துட்டு புள்ளை அனுப்பிச்சு விட்டு போட்டு அந்த புள்ளை என்னமோ பண்ணிட்டு போகுதுன்னு விடக்கூடாது. நீ நீங்கள் வந்து மதுரையில் காலேஜ்லன்னு Coimbatore அனுப்புறீங்க, அப்போ வெளியூரில் நம்ம பிள்ளைய அனுப்பிச்சு விட்டுருக்குறோம், நம்ம பிள்ளை என்ன பண்ணுதுன்னு கூப்பிட்டு கேட்கணும், பார்க்கணும், பராமரிக்கணும். இது ஒரு தாயுடன் தாயினுடைய கடமை. புரியுதா? போலீஸ் அதிகாரிகள் பார்க்கல, போலீஸ் அதிகாரிகள் ஒவ்வொரு பிள்ளை கூடவே போயிட்டு இருக்கவும் முடியாது. புரியுதுங்களா? நான் அரசாங்கத்தை கேட்டுக்கிறது என்னன்னா, மதுபானங்களை மூடுங்க, கொஞ்சம் வந்து அலர்ட்டா இருங்க. அதாவது சிக்னலுக்கு சிக்னல் வந்து எவன் வந்து எவனாவது ஒரு கொலை குற்றம் செஞ்சவன் ஒரு குற்றவாளிகள் சுத்துறானா, அவன் கையில என்னென்ன ஆயுதங்கள் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்க கண்காணிங்க. ஒரு ஒதுக்குப்புறமான இடம் இருக்குதா, ஆனா அதாவது அனாவசியமா பெண்கள் ஆண்கள் நடமாட்டம் இருக்கா, நீங்க அதை வந்து கட்டுப்படுத்துங்க. அதுதான் காவல்துறையுடைய வேலை. இதை விட்டு போட்டு சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கிறப்ப விட்டு போட்டு ஒரு பெரிய சம்பவம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கொடி பிடிச்சிட்டு இப்படி பெண்களுக்கு நடந்துருச்சு நடந்திருக்கு நடந்துருச்சுன்னு ரோடு ரோடா சுத்துறதுல அர்த்தமே கிடையாது. இந்த பிரச்சனைக்கு முடிவு முடிவு என்ன? ஒன்று வந்து காவல்துறை வந்து கர கா அரசாங்கம் வந்து கரெக்டான முறையில் ஃபர்ஸ்ட் மதுபானங்களை மூடணும். ரெண்டாவது வந்து காவல் அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு மீட்டிங் வச்சு இந்தந்த மாதிரி நடத்தணும், இந்தந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி கொலை குற்றங்களோ பாலியல் வன்பு வன்புணர்வுகளோ நம்ம சமுதாயத்தில் நடக்கக்கூடாதுன்னு ஒரு மீட்டிங் வச்சு உயர் அதிகாரிகள் தன்னுடைய கீழே இருக்கிற அதிகாரிகளையெல்லாம் வச்சு பேசி என்ன நடக்குது ஏதுன்னு வந்து ஆராய்ந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடமா இருந்தால் இப்போ கட்டுப்பாட்டு நெறிமுறைகளை நீங்கள் பத்திரிகையிலையும் ஊடகங்களையும் வெளிவிடுங்க. அப்போ தான் மக்களுக்கு தெரியும். அந்த இடத்த பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அந்த விழிப்புணர்வு போர்டு போடுங்க. இந்த பக்கம் உள்ளே வந்தால் இவ்வளவு ஆபத்து இருக்குது, யாரும் இந்த ச இந்த சைடு வந்து த இந்த இருட்டு நேரத்தில் வராதீங்கன்னு ஒரு விழிப்புணர்வு பகலை பலகையை ஒட்டுங்க. எவ்வளோ காசு செலவாயிரும்? அரசாங்கத்துக்கு என்ன ரொம்ப நஷ்டமாயிருமா?
அங்க போய் ஒரு அரசு அங்கீகாரம் இல்லாத ஒரு பார் நடந்துட்டு இருக்குதா? அரசு அங்கீகாரத்தோட நடக்கிற பார்களே வேண்டான்னு சொல்றோம் நாங்க. அப்படி அரசாங்கத்துக்கு வர்ற பணமே வேண்டாம். நீங்க ஏழை மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து ஏழை மக்களை சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கிற மாதிரி மதுபானங்களை கொடுத்து கொடுத்து ஒவ்வொருத்தனையும் குடிக்க அடிமையாக்கி ரோட்ல சுத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் வந்து இது வர்ற ஒவ்வொரு சீஃப் மினிஸ்டர்களும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ஒவ்வொரு கட்சிக்கும் ஓட்டு போடுறோம், ஏன் வந்து சிஎம் நினைக்க மாட்டேங்கிறீங்க? அரசாங்கத்துக்கு பணம் வரணும். ஏன் வேற எந்த தொழிலுமே எந்த ஒரு இதுவுமே இல்லை, எந்த ஒரு தொழிலையும் வராத பணம் இந்த மதுபானத்தினாலதான் வரணுமா? மதுபான கடைகளை நீங்க திறந்து வச்சா தான் வரணுமா? அப்ப உங்களுக்கு பணம் அரசாங்கத்துல வந்து குவியுமா? ஏன் வந்து கட்டுப்படுத்த மாட்டேங்கிறீங்க? மதுபானமே இல்லாத தமிழகமே ஏன் நீங்க உருவாக்க முடியாது? இப்படியே வந்து ஒவ்வொரு பெண்களுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்குது. பெண்களும் பொறுப்புணர்வோட இருக்கணும். அதாவது இந்த டயத்துக்கு தான் நம்ம வெளியில போகணும். ரொம்ப முன்னெச்சரிக்கையா எந்த வந்து நீ வந்து உன்னுடைய வயசுல படிக்க வந்திருக்கிற படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். உனக்கான வாழ்க்கையை வந்து உன்னுடைய பெற்றோர்கள் இருக்காங்க, உன்னை சேர்ந்த சொந்த பந்தங்கள் இருப்பாங்க, அமைச்சு கொடுப்பாங்க. அதுக்குள்ள என்ன அவசரம்? எப்படி ஒரு தாய் வந்து ஒரு த தகப்பன் இல்லாத பொண்ணு ஒரு தாய் கூட நீ வளர்ந்துட்டு இருக்கிற, அந்த தாய்க்கு நீ எவ்வளவு கடமை உணர்வோட இருந்திருக்கணும். நீ பாட்டுக்குள்ள நைட்டு பதினோரு மணிக்கு போய் ஒரு பொட்டல் காட்டில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கிற. இது ஏன்னா சமூகமே த வெக்கி தலை குனிய வேண்டிய, பெண்களை வெக்கி தலை குனிய வேண்டிய நிலைமையில் இருக்குது. இதே மாதிரி தான் கொல்கத்தால ஒரு கொடூரம் நடந்துச்சு. இங்க வந்து அண்ணாமலை பல்கலை பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்புணர்வு, பிள்ளைங்க ஃப்ரீடம் தர்றாங்கன்னு சொல்லிட்டு உடைகள் அணியறதுலையும் எந்த ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடும் இல்லாம ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அங்கே போய் பெரிய வீராங்கனை ஆகிறோம், நாங்கள் இந்த உலகத்தையே க உள்ளங்கையில கொண்டு வர்றோங்கிற அளவுக்கு நீங்க ஃப்ரீடம் எடுத்துட்டு நீங்க செயல்படுறீங்க. நீங்க பெரிய வீராங்கனையாங்க, பெரிய சாதனை பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா அந்த சாதனை வந்து ஒரு ஒரு பாதுகாப்போட பாதுகாப்பான சாதனையா இருக்கணும், பாதுகாப்பற்ற சாதனையா இருக்காது. பெண்கள் வந்து தன்னுடைய அடக்கம், அதாவது இந்த சமுதாயம் நம்மளுடைய சமுதாயத்தை ஒட்டி வாழ்னு சொல்றாங்க. பெண்கள் ஒவ்வொருவரும் சமுதாயத்தை ஒட்டி இந்த வாழ்ந்துதான் ஆகணும். இந்த டயத்துல போகணும், இந்த டயத்துல வரணும், நம்மளுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. இப்போ காந்தி மகன் சொன்னாரு, பன்னெண்டு மணிக்கு நீ உடம்பு பூரா நகை போட்டு நீ பன்னெண்டு மணிக்கு ரோட்ல நடந்து போ போறப்பதான் சுதந்திர நீ உண்மையான சுதந்திரமா ஃபீல் பண்ணுவேன்னு ஒரு பொண்ணுக்கு சொன்னாரு. அதையெல்லாம் நினைச்சிட்டு நம்ம இப்ப சமுதாயம் எப்படி இருக்குது, இப்ப சமுதாயத்துடைய நோக்கம் இது எப்படி இருக்குது, இருக்கிறவங்களை சீர்திருத்தி தான் பைய பையத்தான் கொண்டு வர முடியும். அதுக்குள்ள நீங்க போய் பதினோரு மணிக்கு காந்தி மகான் சொல்லிட்டாரு, நீ போய் பொட்டல் காட்டுல உட்காந்துருக்க கூடாது இன்னொரு ஆண் நண்பன் கூட. இதையெல்லாம் எல்லாருமே மறைச்சு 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 எனத்துக்கு பேசுறீங்க. எல்லாம் ஆம்பளை மேல குற்றம், சரி ஆண் மகன் மேல குற்றம். நீ எதுக்குமா பொம்பளை புள்ள போன? நீ நல்ல தாய் வளர்த்தின பொண்ணு தானே, நீ எதுக்கு போன அந்த இடத்துக்கு? நான் இல்ல வர முடியாதுன்னு சொல்லிட்டு நீ தவிர்த்துட்டு இருந்திருக்க வேண்டியது தானே. எல்லாம் வந்து புள்ள பெண் போனதுதான் தப்பு. நான் ஒரு பெண்ணா இருந்து பேசுறேன், அந்த பெண் போனதுதான் தப்பு தப்புன்னு பேசுறாங்க அப்படின்னா பெண் போனது தப்பு தான். ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு மேலதான் தப்பு. ஒரு பெண் போக ஒரு பெண் அந்த இடத்துக்கு போகங்காட்டி தானே இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு. போலீஸ் போய் நடுராத்திரியில அவங்களால எந்த காட்டுல எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியலைங்கிறாங்க. கொஞ்சம் போலீஸும் கொஞ்சம் பொறுப்புணர்வோட செயல்பட்டு இருந்தா கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருக்கலாம். அது என்னுடைய கருத்து.
புரியுதா? அரசாங்கம் இதை கவனம் செலுத்தணும். இப்படியே வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் பேசி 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 மறுபடியும் நடக்கத்தான் செய்யுது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதாவது வந்து பாலியல் கல்வி வேணும். ஒழு பாலியல் ஒழுக்கம் எப்படி, ஒரு ஆணை ஒரு பெண் எப்படி நடத்தணும், ஒரு பெண்ணை ஆணை எப்படி நடத்தணும், கௌரவமாக நடத்தணும், அது மாதிரி ஒரு கல்வியை கொண்டு வாங்க சமுதாயத்தில். இது மாதிரியே வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த இந்த ஒரு இதில் வெளியே வந்துருவான், மறுபடியும் ஒன்று செய்வான், மறுபடியும் ஒரு பிரச்சனை, மறுபடியும் வேற ஒரு இடத்துல பாலியல் வன் வன்புணர்வுங்கிற ஒரு செய்தி வரும். புரியுதா? மெயினாக நான் சொல்றது என்னன்னா, முதல்ல மதுபானங்கள் மூடப்படணும். பெண்கள் வந்து ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கீங்க, ஒரு ஆம்பளை பையனை பெற்றிருந்தா ரெண்டு பேர்த்துக்குமே பொறுப்பெடுத்து ஒவ்வொரு தாய் தகப்பனும் செயல்படுங்க. புரியுதா? ஒவ்வொரு பெண்ணும் ஆணும் வந்து மேஜர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பொறுப்புணர்வு இருக்கு, அது மாதிரி நினைச்சு செயல்படுங்க. அது இல்லாமல் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து உங்களுக்குன்னு வந்து கரெக்டாக எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு விளம்பர பலகைகள் ஒட்டணும், எங்கே ஒரு டேஞ்சரான இடம், எங்கே வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, எல்லாமே நீங்கள் வந்து தெரியப்படுத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. சும்மா அது கட்சிகள் கட்சிகள் அடிச்சுக்கிறதும், என்னோட கட்சி பெருசு உன்னுடைய கட்சி இப்படி வந்து பெண்ணுக்கு நடந்துருச்சு, அந்த கட்சியில் தப்பு இந்த கட்சியில் எதுலேயுமே த நல்லது நடக்க போகிறதில்ல. புரியுதுங்களா? இந்த இந்த தமிழகம் வந்து முதலமைச்சர் கையில் தான் இருக்குது. முதலமைச்சர் பார்த்து கரெக்டான இதுக்கு நடவடிக்கை எடுத்து இதை வந்து செயல்படுத்தினா தான் கரெக்டாக வரும். நான் ஒரு பெண்ணுங்கிற முறையில் நான் முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, அதாவது வந்து பல கட்சிகள் பல மாதிரி அடிச்சுக்கிறது இதோட விட்டுருங்க, எங்களுக்கு மதுபான கடைகள் இனிமேல் வேண்டாம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஸ்கூலில் வந்து இந்த பாலியல் படி படிப்புகளை கொண்டு வாங்க. அதாவது வந்து ஆண் பெண் எப்படி நடந்துக்கணும், ஒரு பெண் கிட்ட ஒரு ஆண் எப்படி நடந்துக்கணும், ஆண் கிட்ட பெண் எப்படி நடந்துக்கணும், ஒரு கல்வியை கொண்டு வாங்க. புரியுதா? ஒரு சமத்துவம், சமுதாயத்தில் ஒரு சமத்துவம் வேணுங்கிற முறையில் நினச்சி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் கல்வியை கொண்டு வாங்க. புரியுதா? ஒவ்வொரு வாத்தியார்களுக்கும் நீங்கள் சம்பளம் ஏற்றுறதுலேயே கண்ணு கவன கருத்துமா இருக்காதீங்க. அதாவது வந்து கல்வியை கொண்டு வாங்க. ஒரு குழந்தை சிறுசுலேயே வந்து விளையும் பயிர் முளையிலேயே தெரியுங்கிற மாதிரி சின்ன பையன்லேயே அவன் நல்லவனா வளர்ந்துட்டா எதுக்கு தவறான வழியில போறான்? அந்த மாதிரி ஒரு சமுதாயம் சமுதாயத்தை வந்து சீர்திருத்த வழியை பாருங்க. இந்த சமுதாயமே வந்து முதல்வர் முதலமைச்சர் கையில தான் இருக்கு. எல்லாம் ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நீங்க தான் பார்த்து செய்யணும். நீங்களே ஒரு பொறுப்பு இல்லாம அப்ப அவங்க மேல குற்றம் இவங்க மேல குற்றம்னு சொன்னா நாங்க எங்களை மாதிரி மக்கள் எங்க போறது? நாங்க இப்படியே சொல்லிட்டு அடிதடி பண்ணிட்டு ரோட்ல கொடியை பிடிச்சிட்டு தான் நாங்க தெரிஞ்சுட்டு இருக்கணும். தயவு செய்து இதையெல்லாம் மாற்றி அமைங்க, தண்டனை கொடுங்க. ஆனா அவன் வந்து மனசளவுல சீர்திருந்தி மறுபடியும் வந்து அந்த தப்பை பண்ணவே கூடாதுங்கிற மாதிரி சீர்திருத்தி அனுப்புங்க. புரியுதா? தண்டனை கொடுத்தா மறுபடியும் அவன் வேற ஒரு குற்றத்துல வெளியே விடு விட்டீங்கன்னா வேற ஒரு குற்றத்துல ஈடுபடத்தான் போறான். அவனுடைய மனசளவுல அவன் சீர்திருத்தமாகணும். இனிமேல் நம்ம எந்த ஒரு குற்றமும் இனி பண்ணக்கூடாது அப்படின்னு அவன் மனசளவுல திருந்தணும். புரியுதா? எப்ப வந்து தட்ட குற்றங்கள் களையப்படும்னா ஒருத்தன் வந்து மனசளவுல திருந்தணும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்கவே முடியாது. புரியுதா? ஒரு குற்றத்துல இருந்து அவன் கொடிய தண்டனை கொடுத்துட்டு இன்னும் எத்தனை வருஷம் நீங்க தண்டிச்சாலும் அந்த அந்த குற்றத்துல இருந்து வெளியே வந்தா அந்த மனசுல அந்த ஒரு இது இருந்து வக்ரம் இருந்துட்டே இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து குற்றத்துக்கு வரத்தான் போகிறான். அவனுடைய மனசுல இருக்கிற வக்ர புத்தியை தூக்கி எறிஞ்சு அவன் சீர்திருந்துற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. நான் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண்ணுடைய பிரச்சனை நடந்திருக்குது, இதுக்காக வந்து நான் பேச வந்து பேசுகிறேன். தயவு செஞ்சு நம்ம சமுதாயத்தில் மாற்றம் வேணும், ச சட்ட சீர்திருத்தங்கள் வேணும், நம்மளுடைய கொள்கைகள் சமூக கொள்கைகள் மாற்றப்பட வேண்டும். அதாவது வந்து தேவையில்லாத கடைகள் எங்களுக்கு வேண்டாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தே தான் தீரணும். இது வந்து இல்லைன்னா சமுதாயம் பயங்கரமான ஒரு சீரழிவை சந்திக்கும்னு சொல்லி ஆதங்கத்தோட பேசி பேசி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.